ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Samnishant Elite Home. முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே எனது மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு பெரிய அளவில் ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. இது வெட்னஸ்டே ஈவினிங் எடுத்த வீடியோ. மேலே கார்டனில் பார்த்தீங்கன்னா பாவக்காயெல்லாம் கொஞ்சம் பழுத்த மாதிரி இருந்தது. அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது நல்லாவே பழுத்துட்டு இருக்கு. இது நல்லா பெருசாக வரும். ஆனால் இந்த செடி பழசுன்றதுனால இந்த மாதிரி பிஞ்சிலே பழுக்கும் போல். சரி, நம்ம இதுக்கு மேலே விட்டோம்னா இது எல்லாமே வேஸ்ட் ஆகிடும்ன்றதுனால நான் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். பக்கெட்டில் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் அந்த காய்கறி வேஸ்ட்டை மிக்சியில் போட்டு எடுத்து வச்சிருந்தது தான். இதை செடிகளுக்கு ஊற்றிட்டு போயிடலாம். இன்னைக்கு நம்ம terrace garden என்னெல்லாம் மூலிகை செடி வச்சிருக்கேன் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு காட்ட போறேன். இந்த செடி வந்து ஆடு தொடா செடி. இது வந்து கோல்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. சைனஸ் ப்ராப்ளம் இருந்தால் கூட இதை ரெகுலராக தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கும்போது அது வந்து குறைஞ்சிடுது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருந்தது. அவங்க கிட்ட நான் இந்த தகவலை சொல்லும்போது அவங்க ஒரு செடி வாங்கி வச்சு அந்த இலையை தினமும் தண்ணியில் கொதிக்க வச்சு குடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த சைனஸ் ப்ராப்ளம் ரெடியூஸ் ஆகியிருக்கு. அடுத்த முறை அவங்கள பார்க்கும்போது அவங்க ரொம்ப தேங்க்ஸுங்க, நீங்கள் சொன்னதை நான் ஃபாலோ பண்ணேன், எனக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. யாருக்காவது சைனஸ் ப்ராப்ளம் இருந்தால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பலன் தரும். இது வந்து ரணகல்லி. இது பார்த்தீங்கன்னா ஏதாவது அடிபட்டாலோ இல்லை காயம் இருந்தாலோ அந்த இடத்துல இந்த இலையை கசக்கி வச்சோன்னா அந்த காயம் சீக்கிரமாகவே ஆறிடும்னு சொல்லுவாங்க. இது வந்து ரணத்தை ஆத்துறதுனால தான் இதுக்கு ரணகல்லி அப்படின்னு பேர் வந்ததுன்னு சொல்லுவாங்க. இது வந்து லெமன் கிராஸ். இந்த செடி கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கணும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இதில் அந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. இது வந்து கொலஸ்ட்ராலை குறைக்கும், நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், அதுக்கப்புறம் நம்மளோட டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருந்தாலும் அதையும் ரிமூவ் பண்ணும். இந்த மாதிரி நிறைய நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால இதை எல்லார் வீட்லையுமே இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்மள க்ரீன் டீ அந்த மாதிரி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான இலையை வச்சியே நம்ம வந்து டீ ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கலாம். நான் வந்து நார்மலான டீயிலேயே இந்த இலையை கொஞ்சம் ஆட் பண்ணி குடிப்பேன். அது வந்து கொஞ்சம் லெமன் ஸ்மெல்லோட டீ நல்லாவே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கருநொச்சி. இதுலையுமே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இதுவும் சளி, காய்ச்சல் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் மாதவிடாய் பிரச்சனைகள் இருக்குது இல்லைங்களா, அதுக்கெல்லாம் இந்த கஷாயம் மாதிரி நம்ம இந்த இலைகளை வச்சு குடித்தோம்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாணி. நம்மக்கிட்ட மூணு கலர் இருக்குது. White, pink, dark pink. Dark pink வந்து கீழே இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா சளி காய்ச்சலுக்கு வந்து அவ்வளோ நல்லது. காய்ச்சல் சமயத்தில் இந்த இலையை எடுத்து நம்ம கசாயம் செஞ்சு குடிச்சோன்னா காய்ச்சல் பத்து நிமிஷத்தில் போயிடும். இது கருந்துளசி, ராமர் துளசி ரெண்டுமே இருக்கு. இந்த துளசி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. இது குழந்தைங்களுக்கு வந்து அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும். நான்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களா இருக்கும் போது சளி பிடிச்சா இந்த இலைகளை எடுத்து லைட்டாக ஒரு கடாயில் போட்டு வதக்கி அதை புழிஞ்சோன்னா நிறைய சாறு கிடைக்கும். அந்த சாறில் கொஞ்சோண்டு சால்ட் கலந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா அப்படியே வாமிட் பண்ணுவாங்க. அந்த வாமிட்ல எல்லா சளியும் வெளியே வந்துடும். குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய செடி தான் இந்த துளசி. இது பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி. மேக்சிமம் இதை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதுவும் கூட சளி, ஜுரம், சைனஸ் ப்ராப்ளம் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதோடு இல்லாமல் ஹேர் க்ரோத்துக்கும் கிரே ஹேர்ஸ் எல்லாத்தையும் பிளாக்காக மாற்றுறதுக்கும் இது ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஹேர் ஆயிலை யூஸ் பண்ணும்போது இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சோற்று கற்றாழை, ஆலிவேரான்னு சொல்லுவாங்க. இதை பற்றி எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். இது வந்து மல்டி பர்பஸ் பிளான்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸ்கின்னுக்கு, நம்ம ஹேர் க்ரோத்துக்கு, அதுக்கப்புறமா நம்ம பாடி ஏதாவது ஹீட் ஆச்சுன்னா நம்ம இதில் ஒரு ஜூஸ் போட்டு குடிச்சோன்னா அந்த பாடி ஹீட்டு உடனே ரெடியூஸ் ஆகும். இந்த மாதிரி மல்டி பர்பஸ் பிளான்ட் தான் இது. இதுவும் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு செடி தான். இந்த செடி பார்த்தீங்கன்னா திருநீற்று பச்சிலை. இதோட ஸ்மெல்லே ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த செடி இருக்கிற பக்கம் கொசு கூட வராது, அந்த அளவுக்கு நல்ல ஸ்மெல் தரக்கூடியது. இந்த இலைகள் வந்து ஸ்கின்னுக்கு அவ்வளோ நல்லது. ஃபேஸ் பேக்காக நம்ம வந்து இதை போட்டோம்னா ஃபேஷியல் பண்ண எஃபெக்ட் கிடைக்கும். அந்த ஃபேஸ் பேக் எப்படி செய்யறதுன்றது இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து இன்சுலின் பிளான்ட். இது பேருக்கு தகுந்த மாதிரியே சர்க்கரை நோயை வந்து குணப்படுத்துகிற சக்தி வந்து இந்த பிளான்ட்டுக்கு இருக்கு. இந்த இலைகளை நம்ம வெறும் வாயிலே சாப்பிட்ற அளவுக்கு ஒரு புளிப்பு சுவையோட நல்லா தான் இருக்கும். இது அப்படியே நம்ம வந்து தினமும் சாப்பிட்டு வரலாம். அவ்வளோதான், நம்ம terrace garden இல் இருக்கிற எல்லா மூலிகை செடிகளையும் உங்களுக்கு காட்டிட்டேன்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு ஏதாவது மிஸ் ஆகியிருந்தால் அடுத்தடுத்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் இப்போ காட்டின எல்லா மூலிகை செடிகளுக்குமே மெயின்டெனன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் தான். ஒன்ஸ் நீங்கள் வந்து செடியை வாங்கிட்டு வந்து வச்சிட்டிங்கன்னா அதுக்கு ரெகுலராக தண்ணி மட்டும் விட்டுட்டு இருந்தீங்கன்னா போதும். ஒன் மந்த்துக்கு ஒரு தடவை, டூ மந்த்துக்கு ஒரு தடவை மட்டும் அதுக்கு ஏதாவது கொஞ்சம் உங்களால் முடிஞ்சால் உரம் வச்சிங்கன்னா அது நல்லா செழிப்பாக இருக்கும். அவ்வளோதான். இதுக்கு நிறைய மெனக்கடல்கள் எதுவுமே இருக்காது. இந்த பிரம்ம கமல செடி நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து மூணு வருஷத்துக்கு அப்புறமா இப்போதான் மொட்டு வச்சிருக்கு அப்படின்னு ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். அந்த மொட்டு என்னாச்சுன்னா வெயிலுக்கு ரொம்ப கருகி போச்சு, அது மலரவே இல்லை. நான் நினைக்கிறேன் இங்கே டைரக்ட் சன்லைட் இருக்கிற இடத்துல அந்த செடி இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி கருகி இருக்குமோ அப்படின்றதுக்காக அதோட பிளேஸை சேஞ்ச் பண்ணி வைக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த பக்கமாக கொஞ்சம் நிழல் வர்ற இடத்துல எடுத்து வச்சு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக இடம் மாத்துறேன்.
இந்த மண்ணெல்லாம் இன்னும் ரெடி பண்ணுற வேலை நிறைய இருக்கிறதுனால நான் இன்னும் மாடியை வந்து கூட்டி க்ளீன் பண்ணாமல் இருக்கேன். அதனால் நிறைய குப்பையாக தான் இருக்குது. இப்போ பாருங்கள், விழுந்த இலையெல்லாம் நிறைய இருக்குது. நான் இந்த கீழே விழுற இலைகளெல்லாம் என்ன பண்ணுவேன்னா எடுத்து கம்போஸ்ட் பின்னு வச்சுருக்கேன். அதில் நான் போட்டு விட்டுருவேன். கொஞ்சம் மண் கலந்து விட்டோம்னா அது வந்து கம்போஸ்ட்டாக மாறிடும். ரெண்டு பின்னு வச்சுருக்கேன், ஒன்று மேலே ஒன்று. கீழே இருக்கிற பின்னு நிறைஞ்ச வாட்டி மேலே இருக்கிற பின்னை வச்சு ரொப்பி விட்டுருவேன். இது நிறையறதுக்குள்ளே கீழே இருக்கிற பின்னு வந்து ரெடி ஆகிடும். ஒரு ஒன் மந்தில் வந்து இது வந்து கம்போஸ்ட்டாக மாறிடும். அதை எடுத்து நம்ம செடிகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு தொட்டி வைக்கணும்னா ஆல்ரெடி இருக்கிற தொட்டியை கொஞ்சம் ரீஅரேஞ்ச் பண்ணி வைக்க வேண்டியதாக இருக்குது. எல்லா தொட்டிகளுக்குமே பார்த்தீங்கன்னா கீழே நான் வந்து ஏதாவது கொஞ்சம் ஹைட் பண்ணி வச்சுருப்பேன். இங்கே வந்து செங்கல் இருக்குது, அதை வைக்கிறேன். ஏன்னா அந்த தண்ணி வந்து நம்மளுக்கு லீக் ஆகிற மாதிரி இருக்கும் இல்லையா ஒவ்வொரு தொட்டிலும். அது தரையோடையே இருக்கும்போது தரை வந்து வேஸ்ட்டாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரி ஹைட் பண்ணி வச்சிட்டோம்னா தரை வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அவ்வளோதான், அதுக்கான பிளேஸில் அதை வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கொடி வந்து கீழே வருது. அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருந்த வேஸ்ட்டு அந்த பக்கெட்டோட கைப்பிடி இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து நான் இந்த மாதிரி செட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுக்குச்சு. அவ்வளோதான். இப்போ செடிகளுக்கெல்லாம் தண்ணி விட வேண்டியது தான். இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா வெண்டை செடி ஒன்று தானாக வந்திருந்தது. அதே மாதிரி தக்காளி செடியும் ஒரு ரெண்டு மூணு செடி வந்திருக்கு. அதையும் எல்லாத்தையும் எடுத்து நம்ம மண் ரெடி பண்ணி வச்ச தொட்டியில் வந்து வச்சு விட்டோம்னா நல்லா அது வந்து பிடிச்சிட்டு வந்துடும். இந்த லெமன் செடி வந்து என்னோட ரொம்ப ஃபேவரட் செடின்னு சொல்லலாம். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நிறைய பூ வச்சு நிறைய பிஞ்சு பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பிஞ்சு வச்சிருக்கு, இன்னும் கூட நிறைய பூ வச்சிருக்கு. இந்த தொட்டியில் ஒரு மூணு தக்காளி செடி தானாக வந்திருக்கு. ஒன்று மட்டும் அதே தொட்டியில் விட்டுட்டு ரெண்டு செடியை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்ச தொட்டியில் வச்சிடலாம் அப்படின்றதுக்காக அதை நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கூடவே முடக்கத்தான் செடி நிறைய வந்துருச்சு. சரி, அதையும் எடுத்து வேறு தொட்டியில் நட்டு விட்டுடலான்றதுக்காக அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இன்னைக்கு இந்த காய்கறி வேஸ்ட்டை வந்து நான் புதுசாக வச்ச செடிகளுக்கு டைல்யூட் பண்ணி ஊற்றி விட்டு போகிறேன். இன்றைக்கான ரெசிபி என்னென்னா, நம்ம terrace garden ல இருக்கிற மூலிகை செடிகளை வச்சு ஒரு சூப்பரான சூப் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறது என்னென்னா, என் மனசை ரொம்ப பாதித்த ஒரு விஷயத்தை தான். அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், ரிதன்யாவின் தற்கொலை.
டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் அந்த பொண்ணு எப்படி இவ்வளோ பெரிய முடிவை எடுத்துச்சு அப்படிங்கிறது வந்து பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. அந்த பொண்ணு நல்லா படிச்சிருக்கு, வெல் ஃபேமிலியாகவும் இருக்கு, பேரண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருக்காங்க. இருந்துமே அந்த பொண்ணு இந்த முடிவை எடுத்திருக்கு. காமிச்ச ஆடியோவில் உங்களை அசிங்கப்படுத்துறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, நான் இன்னொரு வாழ்க்கையும் எனக்கு வாழ்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சப்போஸ் அந்த பொண்ணு வந்து வாழ்க்கை சரியில்லாம வந்துட்டா இந்த சமுதாயம் வந்து பார்க்குற பார்வை எப்படி இருக்கும் அப்படின்னு அது நிறைய யோசிச்சிருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த சமுதாயமும் அந்த பெண்ணோட தற்கொலைக்கு
ஒரு காரணமாக தான் நான் நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் அந்த பொண்ணு எடுத்த முடிவு வந்து தப்பு தான். அவங்க அப்பா அம்மாவை பற்றியாவது அந்த பொண்ணு கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். அவங்க அப்பா அம்மாவுக்கு இதையெல்லாம் தாங்குற சக்தியும் மனதைரியத்தையும் தரணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அந்த பொண்ணுக்கும் ஒரு நீதி கிடைக்கணும். தவறு செஞ்சவங்களுக்கு கட்டாயம் தண்டனை கிடைக்கணும். இனி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காம இருக்கணும்.
Been so long, uh, been so long. Why you keep
நம்ம கிட்ட இருக்கிற கீரை வகைகள், மூலிகைகள் எல்லாத்துலேயுமே ஒன்று ரெண்டு இலையாக பறிச்சுட்டு வந்து அதை ஒரு மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு அதில் வந்து சூப் வச்சு வடிகட்டி குடித்தோன்னா நமக்கு வந்து ரொம்ப நல்லது.
trust me, trust me?
சளி, காய்ச்சல், அதுக்கப்புறம் பசியே இல்லாமல் பசியே தெரியாமல் இருக்கும் பாருங்கள், அந்த டைம்லலாம் இந்த மாதிரி நான் வந்து சூப் வச்சு குடிப்பேன். இது குடிக்கும்போது நல்லா பசி எடுக்கும். சளி இருந்தால் கூட உடனே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அரைச்ச இந்த இலைகளை ஒரு குக்கரில் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு உப்பு, பெப்பர், மஞ்சள் பொடி, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்தோன்னா சூப்பு வந்து ரெடி ஆகிடும். எடுத்து வடிகட்டிக்கணும் நம்ம. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க. உங்கள் கமெண்ட்ஸை என் கூட ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்கும். Keep supporting me. Thank you for வாட்சிங்.